இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பன்னு செஞ்சுருக்குறேங்க. அதாவது பேக்கரியில் இருக்கிற மாதிரி பன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குங்களா? அதுக்குள்ள ஆஃப் ஆயிடுச்சு பாருங்கள். பன்னு எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பன்னு நல்லா இது மேலே கிரீமை தடவி அது மேலே தேங்காய் துருவி போட்டு அப்படியே அடித்து நவுத்துனா எப்படி இருக்கும் பாப்பு? அருமையாக இருக்குமா. இது வந்து என்னென்னா, இது வந்து மைதா கிடையாது. டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா ராகி, திணை, கம்பு, கேழ்வரகு, வரகு, சாமை, இந்த மாதிரி full and full organic food. அது எல்லாமே வந்து அரைச்சி அதை மாவில் மிக்ஸ் பண்ணி ஈஸ்ட் போட்டு அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா புஃப்னு வருவாங்க. கடையில் இருக்கிறதெல்லாம் மைதா, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.